அனைவருக்கும் காலை வணக்கம். நாம் இன்றைக்கி வீட்டில் ஈஸியாக எப்படி சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. அதுக்காக நான் கொஞ்சமாக பீன்ஸு, ஒரு கேரட், கொஞ்சமாக கேபேஜ் எடுத்திருக்கேன். பீன்ஸ் இப்படி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி பொன்னி ரைஸில் தான் ஃப்ரைட் ரைஸ் பண்ண போகிறேன். அதுக்காக 1.5 டம்ளர் ரைஸ் எடுத்து நல்லா வாஷ் பண்ணி தண்ணி ஊற்றி ஊற வச்சுட்டேன். ஃப்ரைட் ரைஸில் கட் பண்ணி போடுறதுக்காக நான் இன்றைக்கி சிக்கன் ப்ரெஸ்ட் பீஸ் தான் வாங்கியிருக்கேன். கேரட், பீன்ஸ், கேபேஜ் எல்லாமே சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்து மாற்றி வச்சுக்கிட்டேன். ஃப்ரை பண்ணுறதுக்கான சிக்கன் பீஸை நல்லா க்ளீன் பண்ணி ஃப்ரை மசாலாலாம் போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிட்டேன். கட் பண்ணி வச்சுருக்க வெஜிடபிள்ஸ் எல்லாம் பார்க்குறதுக்கு ரொம்ப கலர்ஃபுல்லாக இருந்துச்சு. இதை பார்த்தோன்னே எனக்கு ஒரு விஷயம் ஞாபகம் வந்துருச்சு. உங்களுக்கு யாருக்காவது ஏதாவது தோணுச்சா அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போது ஃப்ரைட் ரைஸுக்கு தேவையான மற்ற பொருட்கள் என்னென்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். இஞ்சி பூண்டு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி கொஞ்சமாக ஒலிவ் ஆயில் சேர்த்து ஊற வச்சுட்டேன். இன்னொரு சைடில் ஃப்ரை பேன் ஸ்டவ்வில் வச்சு ஆயில் ஊற்றி மசாலா மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க சிக்கனை ஃப்ரை பண்ண வச்சுட்டேன். சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் கூட நாம் விருப்பப்பட்ட எக்கும் சேர்த்துக்கலாம். எங்கள் வீட்டில் எல்லாருக்கும் எக்கு சேர்க்குறது ரொம்ப பிடிக்கும். உங்களோட டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி எக்கோட எண்ணிக்கை எடுத்துக்கோங்க. எக்கு எல்லாமே உடச்சி ஒரு பவுலில் சேர்த்துக்கிட்டு பெப்பர், சால்ட்டு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போது சிக்கன் ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. இந்த சிக்கன் எல்லாமே எடுத்து ஆற வைக்கலாம். ஆற வச்சதுக்கப்புறமா சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி ரைஸில் சேர்த்துக்கலாம். சிக்கனோட ப்ரெஸ்ட் பீஸ் ஃப்ரை பண்ணி ஃப்ரைட் ரைஸில் சேர்த்தா தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இதை ஆற வச்சதுக்கப்புறமா அதே பேனில் கொஞ்சம் ஆயில் சேர்த்து நம்ம கலக்கி வச்சுருக்க எக்கை சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். முட்டை வறுவல் மாதிரி நல்ல உதிரியான பதத்துக்கு வர்றது வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும். இது எல்லாமே ரெடி பண்ண டைமில் இன்னொரு ஸ்டவ்வில் ரைஸை வேக வச்சுட்டேன். இன்னொரு 10 நிமிஷத்தில் ரைஸு சரியான பதத்துக்கு வெந்துடும். எக்கும் நல்லாவே ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ இன்னொரு பேன் ஸ்டவ்வில் வச்சு தேவையான அளவு ஆயில் சேர்த்துக்கிட்டு கட் பண்ணி வச்சுருக்க வெஜிடபிள்ஸ் எல்லாமே சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி கோகோனட் ஆயில் தான் எடுத்திருக்கேன். ஆயில் நல்லா சூடானதுக்கப்புறமா கட் பண்ணி வச்சுருக்க ஜிஞ்சர் கார்லிக்கை இதில் சேர்த்து ஃப்ரை பண்ணலாம். கார்லிக்கோட பச்சை வாசனை போனதுக்கப்புறமா கட் பண்ணி வச்சுருக்க வெஜிடபிள்ஸை ஒன்று ஒன்றா சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். ஃபஸ்ட்டு கேபேஜை சேர்த்துக்கிட்டு அப்புறமா கேரட், பீன்ஸ். இந்த வெஜிடபிள்ஸுக்கு தேவையான அளவு சால்ட்டை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். தண்ணி ஊற்றி வேக வைக்கக்கூடாது. உப்பு சேர்த்ததுக்கப்புறமா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி ஒரு 5 to 10 minutes அப்பப்போ மிக்ஸ் பண்ணி விட்டோன்னா வெஜிடபிள்ஸ் சரியான பதத்துக்கு வெந்துடும். டேஸ்ட்டுக்காக நான் இதில் எந்த சாஸும் சேர்க்குறது கிடையாது. பெப்பர் பவுடர் மட்டும்தான் சேர்த்துப்பேன். என்னோடய பாப்பாவுக்கு ஃப்ரைட் ரைஸ் ரொம்ப பிடிக்கும். ஹோட்டலில் சாப்பிட போனாலுமே அவள் ஃப்ரைட் ரைஸ் தான் ஆர்டர் பண்ணுவாள். அதனால் வீட்டில் நான் அப்பப்போ பண்ணி கொடுத்துருவேன். பெப்பர் தூள் அதிகமாக சேர்த்தாலும் நல்லா இருக்காது. மீடியமாக தேவையான அளவுக்கு மட்டும் சேர்த்துக்கோங்க. இப்போ வெஜிடபிள்ஸ் எல்லாமே நல்லா வெந்துருச்சு. இது கூடவே சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்க சிக்கனும் ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுருக்க எக்கும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
சிக்கன், வெஜிடபிள், எக் எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி கிளறி விட்டுக்கோங்க. மொத்த ரைஸையும் நான் இதில் போட்டு அப்படியே மிக்ஸ் பண்ணிக்க மாட்டேன். தேவையான அளவுக்கு ரெண்டுலேருந்து கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துப்பேன். எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. ரைஸும் நல்லாவே வெந்துருச்சு. ரைஸை வடித்து நல்லா ஆற வச்சதுக்கப்புறமா நம்ம தேவையான அளவுக்கு ரைஸும் சிக்கனை எடுத்து மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டுக்கலாம். சாதம் வேக வைக்கிற டைம்லேயும் சாதத்துக்கு தேவையான அளவு சால்ட் சேர்த்துக்கோங்க. நீங்கள் யாரெல்லாம் சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் வீட்டில் ரெடி பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள். யார் யாருக்கு சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறதையும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் இந்த மாதிரி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. என்னோடய சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.